அவர் நாள் முழுக்க மற்றவரின் செருப்பை சரி செய்தார். நான் பெருமையுடன் நடக்க. நான் சின்னவனாக இருக்கும்போது எங்க அப்பா செருப்பு சீரமைப்பாளர். அவர் சாலை ஓரத்தில் செருப்பை தச்சுக்கம் கொண்டிருப்பார். தினமும் பள்ளியிலிருந்து வீடு போகும்போது எல்லா மாலையும் நான் அவர் அருகே நடந்து போவேன். ஆனா அவரை தெரியாத மாதிரி நடிப்பேன். எனக்கு வெட்கமாக இருந்தது. என் நண்பர்கள் சிரிச்சுக்கிட்டே சொல்வாங்க, அதுதான் உங்க அப்பனா, செருப்பு தச்சுக்கிட்டு இருக்கிறாரு பாருடா, அது உன் அப்பாதானே, அவர் எல்லாத்தோட காலையும் தொடராரு. நான் சிரிச்சேன். ஆனா உள்ளுக்குள்ள வலிச்சது. அது எனக்கு ரொம்பவே வெறுப்பாக இருந்தது. ஒரு நாள் பள்ளியிலிருந்து அழுது கொண்டு வீட்டுக்கு வந்தேன். எங்க அப்பா என்னை உட்கார வச்சு சொன்னார், நான் அவர்களுடைய கால்களை தொட்டி இருக்கலாம், ஆனால் ஒருவருக்கும் தலை வணங்கியதில்லை. நான் செருப்பை ஒட்டுகிறேன், நீ என்னால் செல்ல முடியாத இடங்களுக்கு நீ செல்வதற்காக. அந்த வார்த்தை என் மனசை கிழிச்சிடுச்சு. அதிலிருந்து பல ஆண்டுகள் கழிச்சு நான் ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கினேன். இன்னைக்கு பல பேருத்தோட கனவை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன், எங்க அப்பாவோட தன்னம்பிக்கை மூலமாக. என் டேபிள்ல ஒரு புகைப்படம், எங்க அப்பா செருப்பு பெட்டியுடன் சிரித்தபடி. ஏனென்றா வெற்றி நன்றாக இருக்கும், ஆனா தந்தையின் தியாகம் மிகவும் புனிதமானது. உன் எதிர்காலத்தை கட்டிய கைகளுக்காக ஒருபோதும் வெட்கப்படாதே.
இந்த உணர்வு பூர்வமான கதையை பற்றி உங்கள் எண்ணங்கள் என்ன? கீழே கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இப்படியான சக்தி வாய்ந்த கதைகளுக்காக சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். ஒரே ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடும். தவறவிடாதீர்கள்.